வணக்கம். சத்தியமித்ரன் செய்திகள் வாசிப்பது அன்புமலை. உலக போதைப்பொருள் எதிர்ப்பு தின விழிப்புணர்வு பேரணி கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்பு. உலக போதைப்பொருள் எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு ஒருங்கிணைந்த குடிபோதை சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு மையம் மற்றும் காஜாமலை மகளிர் மன்றம் சார்பில் திருச்சி வெஸ்ட்ரி பள்ளி அருகே கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணியை திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப் குமார் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த விழிப்புணர்வு பேரணியின் நோக்கமானது நமது சமுதாயத்தில் ஆண் பெண், படித்தவர் படிக்காதவர், ஏழை பணக்காரர், மாணவர்கள், இளைஞர்கள், முதியவர்கள் என எந்த பாகுபாடும் இல்லாமல் ஏதோ ஒரு போதைப் பொருளுக்கு ஆட்பட்டு உடல் நலம் மனநலம் பாதிக்கப்பட்டு அந்த போதை பழக்கத்திலிருந்து விடுபட முடியாமல் போதைக்கு அடிமையாகி வரும் அவருடைய குடும்பத்தாரும் ஒருவித குற்ற உணர்வுடன் வாழ்ந்து வருகின்றனர். இது போன்ற சூழ்நிலைகளில் இருந்து போதைக்கு அடிமையானோரையும் அவரது குடும்பத்தையும் மீட்டெடுத்து மறுவாழ்வு அளிப்போம், மேலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளித்து மறுவாழ்வு கொடுத்து அவர்களை காப்போம் என்ற வாசகம் அடங்கிய நோட்டீஸை பொதுமக்களுக்கு வழங்கி பேரணியாக சென்றனர். லண்டனில் தமிழக அரசால் நிறுவப்பட்டுள்ள முல்லை பெரியாறு அணையை கட்டிய லண்டன் பொறியாளர் பென்னி குயிக்கின் திருவுருவச் சிலைக்கு லண்டனில் வசிக்கும் தன் மகனை பார்க்க சென்ற தஞ்சை விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற கால்நடை மருத்துவர் தமிழரசன் பென்னி குயிக்கின் திருவுருவச் சிலைக்கு சந்தன மாலையை அணிவித்து வணங்கி தமிழகத்தின் தென் மாவட்டங்கள் வளம் பெற தனது சொந்த செலவில் முல்லை பெரியாறு அணையை கட்டியவர் என புகழாரம் சூட்டி மகிழ்ந்தார்.
முல்லை நிலத்தில் கேம்பன்லி என்கின்ற இந்த இடத்தில் பிறந்து வளர்ந்து நம்முடைய தமிழ்நாட்டிற்கு வந்த கர்னல் பென்னி குயிக் நம்முடைய தென் மாவட்ட மக்கள் நலம் பெறுவதற்காக தன்னுடைய சொந்த செலவிலே முல்லை பெரியாறு அணையை கட்டினார் என்பது தமிழர்கள் அனைவரும் அறிந்த ஒரு செய்திதான்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகராட்சிக்குட்பட்ட புதிய பேருந்து நிலையம், பழைய பேருந்து நிலையம், கடைவீதி, காமராஜர் வீதி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கால்நடைகள் அதிகமாக சுற்றித் திரிகின்றன. இதனால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமத்துடனே கடந்து செல்கின்றனர். சீர்காழி பிரதான சாலையில் நடந்து சென்ற பெண் ஒருவரை அவ்வழியாக வந்த மாடு முட்டி சாலையில் தள்ளியது. நல்வாய்ப்பாக அந்த நேரத்தில் பேருந்து உள்ளிட்ட கனரக வாகனங்கள் எதுவும் வரவில்லை. இதனால் சிறு காயங்களுடன் அந்த பெண் உயிர் தப்பினார். இந்த அதிர்ச்சி அளிக்கும் சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகியுள்ள நிலையில் பொதுமக்கள் சாலையில் சுற்றித் திரியும் கால்நடையின் உரிமையாளர்களுக்கு காவல்துறை கடும் எச்சரிக்கை விடுத்து மாநகராட்சி சட்ட நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்துள்ளனர். தஞ்சை மாவட்டத்தில் 31,700 ஏக்கர் பரப்பளவில் கோடை சாகுபடி செய்யப்பட்டு தற்போது அறுவடை பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அறுவடை நேரத்தில் தஞ்சை மாவட்டம் முழுவதும் விட்டுவிட்டு பெய்த மழையால் சுமார் 1000 ஏக்கர் பரப்பளவில் மழை நீரில் கோடை சாகுபடி பாதிக்கப்பட்டு விளைநிலத்தில் சாய்ந்துள்ளது. இதேபோல் கோவிலூர் உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்ட கோடை சாகுபடி விளைநிலத்தில் முற்றிலும் சாய்ந்து ஒரு வாரத்திற்கு மேல் மழை நீரில் கிடக்கிறது. இதனால் பயிர்கள் அழுகி முளைக்க தொடங்கிவிட்டதாக விவசாயிகள் கூறுகின்றனர்.
இதுகுறித்து பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கூறுகையில், கடந்த 50 நாட்களாக பிள்ளைகளை வளர்ப்பது போல் ஏக்கருக்கு 30,000 வரை செலவு செய்து அறுவடை செய்து பலனடையும் நேரத்தில் பயிர்கள் அனைத்தும் மழைநீரில் பாதிக்கப்பட்டு தற்போது வரை மழைநீரிலே கிடக்கிறது. இதனால் அறுவடை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மழை பெய்து ஒரு வாரம் ஆகியும் மழைநீர் வடியாததால் பயிர்கள் மழைநீரில் அழுகத் தொடங்கிவிட்டது. அறுவடை செய்தாலும் பாதிக்கு பாதி நெல்மணிகள் இயந்திரத்தில் அடிபட்டு சேதமடைகிறது. இதனால் செலவிற்கே ஏற்ற வருவாய் இல்லை என கூறும் விவசாயிகள், கோடை மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வேளாண் துறை அதிகாரிகள் கணக்கீடு செய்து உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை முன்வைத்துள்ளனர். மாட்டு வண்டி தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாத்திட வேண்டும், மாட்டு வண்டியில் மணல் எடுக்க அனுமதிக்க வேண்டும் என கூறி மணல் மாட்டு வண்டி தொழிலாளர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம். தஞ்சை மாவட்டத்தில் திருவிடைமருதூர் தாலுகா முள்ளங்குடியில் ஓராண்டுக்கு மேலாக செயல்பட்டு வந்த மாட்டு வண்டிக்கான மணல் குவாரியை ஆட்சியரின் உத்தரவின் பேரில் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மாட்டு வண்டியில் மணல் எடுக்க உறுதியளித்தபடி கொள்ளிடம் ஆற்றில் நடுபடுகை, மருவூர், திருச்சந்தம்பூண்டி ஆகிய இடங்களில் காலம் கடத்தாமல் மணல் குவாரியை உடனடியாக திறந்திட வேண்டும். அரசு மணல் கிடங்கில் சேமிக்கப்பட்டுள்ள மணலை மாட்டு வண்டியில் எடுத்துச் சென்று பிழைப்பு நடத்திட அனுமதிக்க வேண்டும். மாட்டு வண்டியில் மணல் எடுக்கும் கட்டணத்தை 700 ரூபாயிலிருந்து 250 ரூபாயாக குறைத்திட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு திருவிடைமருதூர், திருவையாறு, பாபநாசம், கும்பகோணம், பூதலூர் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த மாட்டு வண்டி சங்க தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக தங்களுக்கும் அனுமதி அளிக்காத பட்சத்தில் மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் எச்சரித்தனர். தஞ்சை மாவட்டம் புன்னைநல்லூர் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் பிரசித்தி பெற்றதாகும். இந்த ஆலயத்தில் மாதந்தோறும் பக்தர்களால் உண்டியலில் காணிக்கையாக செலுத்தப்பட்ட பணம் உள்ளிட்ட பொருட்கள் எண்ணப்படுவது வழக்கம். அதன்படி 52 நாட்களுக்கு பிறகு உண்டியல் திறக்கப்பட்டு நேற்று எண்ணப்பட்டது. இப்பணியில் 250 கோவில் பணியாளர்கள், தன்னார்வலர்கள் இணைந்து ரூபாய் நோட்டுகள், தங்கம், வெள்ளி நாணயங்கள், வெளிநாட்டு கரன்சிகள் தனித்தனியாக பிரித்து எடுத்தனர். இதில் இந்த 52 நாட்களில் பக்தர்கள் 54,74,645 ரூபாயும், 1048 கிராம் தங்க நாணயங்கள், 4800 கிராம் வெள்ளி நாணயங்கள், 152 வெளிநாட்டு ரூபாய் நோட்டுகள் காணிக்கையாக செலுத்தியுள்ளனர். தஞ்சையில் விதவிதமான வண்ணங்களில் ஆயிரக்கணக்கான பட்டாம்பூச்சிகள் ரம்யமாக சிறகடித்து பறந்து வருகின்றன.
தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம், புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலக வளாகங்களில் பல வகையான மரங்கள் சூழ்ந்து வனம் போல் காட்சியளிக்கும். இங்குள்ள மரங்கள் செடிகளில் மஞ்சள், வரிகுதிரை, இளம் பச்சை என நாம் இதுவரை பார்த்திராத அரிய வண்ணங்களில் ஆயிரக்கணக்கான பட்டாம்பூச்சிகள் சிறகடித்து பறந்து வருகின்றன. இதனை பார்த்து செல்லும் பொதுமக்களுக்கு பட்டர்ஃபிளை கார்டனுக்குள் இருப்பது போன்ற பிரமிப்பை ஏற்படுத்தி வருகிறது.